நயன்தாரா தனுஷ் மோதல் வந்து உச்சக்கட்டத்துக்கு போச்சு. அதனுடைய வெளிப்பாடாக வந்து தனுஷ் வந்து இப்போ சிம்புவோட பயங்கர க்ளோஸ் ஆகியிருக்காரு. அது எங்கே நடந்தது அப்படின்னாக்க, இப்போ ரீசெண்டாக வந்து இட்லி கடை படத்தினுடைய ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் அவருடைய கல்யாணம் நடந்தது. அது சிஎம் தலைமையில் அது நடந்தது. எல்லா செலிபிரிட்டி போனாங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் வீடியோவே. அதற்கு அடுத்து வந்து அன்று மாலை வந்து ஒரு ரிசப்ஷன் நடந்திருக்கு. அந்த வரவேற்பில் பார்த்தீங்கன்னாக்க தனுஷ் வந்து கோட் ஷூட்டில் கிளம்பி போயிருந்திருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா அங்கே சிம்பு வந்திருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியாக பயங்கரமாக சிரித்து பேசி ஃபோட்டோலாம் எடுத்துட்டு பயங்கர ஃபன்னாக இருந்திருக்காங்க. இது வந்து நயன்தாராவை ஒரு இரிட்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மூடோட ஒரு பழகின மாதிரியே இருந்தது. ஏன்னா இப்போ ரெண்டு பேருமே வந்து நயன்தாராவோட சேர்ந்து நடித்தவங்க. ஒரு காலத்தில் வந்து சிம்புவோட வல்லவன் படத்தில் நயன்தாரா தான் ஹீரோயின். அந்த படத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸாக எல்லா இடத்துலையும் சுற்ற ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேரும் காதலிக்கிறதா கூட பயங்கரமாக கிசுகிசுக்கப்பட்டது. அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு அதுக்கப்புறம் எந்த விதமான ஒரு படத்தில் நடிக்காமையோ இல்லை பொது இடத்துல பார்த்துக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் ரெண்டு பேருமே தவிர்த்துட்டு வந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து யாரடி நீ மோகினி படத்தில் வந்து நயன்தாராவோட சேர்ந்து நடித்தார். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே எந்த படத்துலையும் சேர்ந்து நடிக்கலை. பொதுவாக அவங்களுக்குள்ள பெரிய ஒரு இதுவே இல்லை. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்து அந்த நானும் ரவுடி தான் அந்த படத்தை தயாரித்தார் ஒன்றர் பார் நிறுவனம் சார்பில். இப்போ அந்த படத்தினுடைய சில காட்சிகளை வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து நயன்தாராவுடைய ஆவணப்படத்தில் சேர்க்குறப்ப தான் அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கு என்ஓசி கொடுக்கல அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு பயங்கரமான ஒரு அறிக்கையை நயன்தாரா கொடுத்தாங்க. அந்த அறிக்கைக்கு வந்து தனுஷ் இது வரைக்கும் எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. ஆனால் அவர் பண்ண விஷயம் விளக்கம் கேட்டு வக்கீல்கிட்ட ஒரு நோட்டீஸ் தான் கொடுத்துருந்தாரு. அதுக்கு டீசெண்டாக டைரெக்டாக போய் பார்த்துருக்கலாம், இல்லை தனுஷ்க்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம், அது அவ்வளோவோ முடிஞ்சு போயிருக்கும். அதை தவிர்த்துட்டு நயன்தாரா வந்து நேரடியாக பத்திரிகைகளுக்கும் தொலைக்காட்சிகளுக்கும் ஒரு மூணு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்து அது ரொம்ப பூதாகரமாக்குனதுனால ஒரு மிகப்பெரிய விரிசலே ஆயிடுச்சு. அதனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இனிமே சேர்ந்து நடிக்கிற விஷயங்களோ இல்லை சேர்ந்து பார்த்துக்கிற மாதிரி விஷயங்களோ இருக்காது. ஏன்னா அந்த கல்யாணத்திலே பார்த்தோம், ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருந்தாங்க. அதே போல தான் இரண்டு எதிரிகளுக்கும் பொதுவான நண்பனாக இருக்கிறதுனால தனுஷும் சிம்புவும் அவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு சம ஏஜில் இருக்கவங்க, எயிட்டிஸ் கிட்ஸு. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேருமே சமகால போட்டியாளர்களாக இருக்காங்க. எப்படி வந்து நம்ம எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய், சூர்யா, விக்ரம் அப்படின்னு ஒரு ஒரு காம்படிஷன் இருக்கோ அந்த லெவலில் வந்து சிம்பு தனுஷ் தான் இப்போ காம்படிஷனில் நான் ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்கோம். அந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து நயன்தாரா பிரச்சனைக்காக இப்படி ஒன்றா நிற்கிறது உண்மையிலே ஒரு ரெண்டு ரசிகர்களுக்கும் ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, டாப் நடிகையான கீர்த்தி சுரேஷ் வந்து அவருடைய காதலரை கரம் கரம் பிடிக்க போகிறாங்க. டிசம்பர் பதினொன்றாம் தேதி அவங்க ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்க போகுது. அவங்க ரெண்டு பேரும் சைல்ட்ஹுட்லேருந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து பள்ளி பருவத்திலேருந்து காதலிக்க தொடங்கியிருக்காங்க. அவங்க ஆண்டனி தட்டில் அப்படிங்கிற அந்த தொழிலதிபரை தான் கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க.
கீர்த்தி சுரேஷ் வந்து தயாரிப்பாளர் சுரேஷ் மேனன், நடிகை மேனகா தம்பதியினுடைய மகள். விஜய் டைரக்ட் பண்ண இது என்ன மாயம் அந்த படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. தொடர்ந்து பல முன்னணி நடிகர்களோடு நடித்து இன்றைக்கி ஒரு முன்னணி நடிகையாக வளம் வந்துட்டு இருக்காங்க. நிறைய உமன் சென்ட்ரிக் உள்ள படங்களும் நடிச்சிட்டு இருக்காங்க. தெலுங்கு தமிழா ரெண்டு மொழியிலையும் அவங்க நடித்த அந்த மகாநடி படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. அந்த படத்துக்காக வந்து கீர்த்தி சுரேஷ்க்கு தேசிய விருதே கிடைச்சிது. அடுத்து வந்து பேபி ஜான் அப்படிங்கிற படத்தில் நடித்து முடிச்சிருக்காங்க. அந்த படம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அதன் மூலமாக பாலிவுட்லேயும் அடியெடுத்து வைக்கிறாங்க கீர்த்தி சுரேஷ். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய பள்ளி காலத்து நண்பரும் காதலருமான ஆண்டனி தட்டில் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து ஆண்டனி வந்து ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து கிறிஸ்டியனா மதம் மாறுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கிறிஸ்தவ முறைப்படி தான் இந்த திருமணம் நடக்க போகுதான். அதனால் வந்து இவங்க வந்து கிறிஸ்தவ முறைப்படி அவரை கரம் பிடிச்சு அவங்களும் மதம் மாறுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இருவீட்டார் சம்மதத்தோட இந்த திருமணம் கோவாவில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கான ஏற்பாடுகளை ரெண்டு வீட்டாரும் ரொம்ப வேகமாக செஞ்சிட்ருக்காங்க. அநேகமாக டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து க திருமண விழாக்கள் தொடங்கிடும் அப்படின்னு இருக்காங்க. இண்டஸ்ட்ரியில் பல பேருக்கு அழைப்பு இப்போவே விடுக்க தொடங்கிட்டாங்க. அதனால் டிசம்பர் பதினொன்று அடுத்த ஒரு நம்ம ஹாலிவுட்டோட கல்யாணம் நடக்க போகுது ரொம்ப கிராண்டாக. அதனால் அடுத்த கொண்டாட்டத்துக்கு தயாராகிடலாம். நன்றி.